அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேன் வந்து சூடேறினதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து எண்பத்தஞ்சு எம்எல் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துட்டேன். அந்த எண்ணெய் வந்து இப்போ சூடேறிடுச்சு. சூடேறினதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவு கடுகும் அதே மாதிரி ரெண்டு பிஞ்ச் அளவு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். அது ரெண்டுமே லைட்டாக பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தை நான் வச்சுருக்க மிளகு ஆனது கால் ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்ததுக்கப்புறம் அது வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சு. அடுத்து சீரகமானது அதுவும் வந்து கால் ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இந்த எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து இந்த சமயத்தில் நான் வச்சுருக்க பூண்டானது நூற்றி ஐம்பது கிராம் அளவு பூண்டு வந்து நறுக்கி அதை வந்து இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த பூண்டானது வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா லைட்டாக வந்து வதங்கியும் லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆனால் போதும். அந்த அளவு வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூண்டு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி லைட்டாக வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுத்து நான் வச்சுருக்க வெங்காயமானது இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். அந்த அளவு நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த அளவு இது வந்து வெந்து வந்தாலும் நமக்கு போதும். கருவேப்பிலை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் கலந்து வர நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலையோட ஸ்மெல் செம்ம சூப்பராக நம்மளுக்கு வதங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியும் வெங்காயம் வந்து லைட்டாக வந்து கலர் மாதிரியும் வதங்கி வந்துடுச்சு. அடுத்து நான் வச்சுருக்க தக்காளி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழமான தக்காளி இரநூறு கிராம் அளவு தக்காளி வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம நல்லா வந்து கலந்து விடலாம். இந்த தக்காளி எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம பேஸ்ட் மாதிரி மாறி வரணும். இப்போ பேஸ்ட் மாதிரி வந்துடுச்சு. அடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் அளவும், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவும், மல்லித்தூள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூளும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே இப்போ எண்ணெயிலே வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயமும் பூண்டும் நம்ம சேர்த்த மசால் எல்லாமே நம்ம வந்து கலந்து விடும்போது இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி லைட்டாக வந்து எண்ணெய் வந்து தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கெட்டியான புளியானது நம்ம கரைச்சது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவு புளி வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே வந்து நல்லா கலந்து விடுறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புளியிலேயே இந்த மசால் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு வதங்கி வரும்போது நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து எண்ணெய் வந்து தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம திரும்ப வந்து ஒரு தடவை வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்த வேண்டியதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கரெக்டான பதம். இந்த சமயத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டரை கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பார்க்கும்போது எண்ணெய் தெளிஞ்சு வருது. இந்த சமயத்தை தண்ணி சேர்க்கணும். ரெண்டரை கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். எம்எல்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி எம்எல் வந்து தண்ணி இருக்கும். அந்த அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நம்ம சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம்.
நான் வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் அளவு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வேணாம், கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணுங்கிறவங்க நீங்கள் இன்னும் ஒரு இரநூறு எம்எல் வந்து கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து நல்லா கலந்து வரேன். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூடி போட்டு அப்படியே வந்து இருபது நிமிஷத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இதை வந்து கொதிச்சு வர வைக்கலாம். சிம்மில் தான் வந்து அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது வந்து நல்லா கொதிச்சு வரும். நம்ம இடையில அப்பப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். நீங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து எண்ணெய் வந்து தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டு இதை வந்து நல்லா சுண்டி வரணும். அந்த அளவு வந்து நம்ம வந்து இடையில வந்து அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம்.
நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த அளவு தான் வந்து அது கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜாங்கிரி, அதாவது வெல்லமானது அரை ஸ்பூன் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்க கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லி ஸ்மெல்லு செம்ம சூப்பராக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வந்து கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு ஒரே ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வந்து இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து பபுள்ஸ் மாதிரி வரும். அந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு இவ்வளோ கெட்டியாக வேண்டாம், தண்ணி கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட் தகுந்தாப்புல தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல உப்பு உரப்பு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் செஞ்சீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அந்த கன்சிஸ்டன்ட் பார்க்கும்போது தெரியுதுல, இந்த மாதிரி தான் கெட்டியாக இருக்கணும். அவ்வளோதான். நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்மளுக்கு பூண்டு குழம்பு ரெடி ஆச்சு. இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த பூண்டு குழம்பு ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.